பதவியே ஏற்றுக்கலைங்க, அது ஒரு அறிவிப்பு, அவ்வளவுதான். என்ன பதவியை ஏற்றுக்க முடியும்? நீ என்ன, உனக்கு என்ன பதவி? இது என்ன பெரிய கவர்னர் பதவியா நீ ஏற்றுக்கிட்டு இருக்கு? ஸ்டாலின் என்ன கொண்டு வந்தார்? உதயநிதியை கொண்டு வந்தார். நான் ஒரு பொம்மை, எனக்கு பக்கத்துல நீ ஒரு துணை பொம்மை, அவ்வளவுதான். மாண்புமிகு வெத்து வெட்டு முதலமைச்சர்
கண்டிப்பா இது தொடர்பா வழக்கு வரும் சார்.
வரட்டான்ற நான்.
செந்தில் பாலாஜி மீண்டும் அதே பதவிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்.
செந்தில் பாலாஜி இல்லைன்னா போட்டு கொடுத்துருவாரு.
என்ன போட்டு கொடுத்துருவாரு?
பாட்டிலுக்கு 10, ஸ்டாலின் ஒரு வெத்து இப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்? அப்புறம் என்னத்துக்கு மண்ணாங்கட்டி பவள விழான்னு ஒன்று கொண்டாடுற? 75 ஆண்டுகளா? 75 ஆண்டுகள் என்ன கிழிச்சிட்டீங்க நீங்க? நான் கேட்குறேன். கரப்பாம்பூச்சி வந்து 20 லட்சம் ஆண்டுகளா இருக்கு, என்ன பண்ணலாம் அதுக்கு? கரப்பாம்பூச்சிக்கு விழா எடுக்கலாமா? ஸ்டாலின் எதையோ கையில் வச்சிருந்திருப்பாரு, குழந்தையும் கையில் வச்சிருந்துருப்பாரு. இதெல்லாம் ஒரு மேட்டரா? மகளிர் அணி கூட்டத்தில் பெண் காவலருடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு நீங்க வந்து பெண்களுடைய உரிமையை காப்பாற்ற போறீங்களா? பெண் தானே என்று பேசிவிட்டாயா அப்படின்ட்டு எல்லாம் வந்து டிஆர்பி ராஜாலேருந்து அத்தனை பேரும் கூவுறாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்போ பெண் தானே என்று போட்டு தள்ளி விட்டீர்களா லீலாவதி என்ற கவுன்சிலரை? அவர் அப்படி உரையாற்றிய அடுத்த நொடி அவர் மிரட்டப்படுகிறார். யாரால தெரியுமா? கதிரானந்தால். சொந்த சகோதரியை திகாருக்கு அனுப்பி வைத்து விட்டு இவர் இங்கே வந்து ரொம்ப கூலா இருந்தவர் தானே. கனிமொழிக்கு நீங்கள் இன்றைக்கு உதயநிதி கொடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை கொடுத்திருக்க வேண்டும். நியாயத்துக்கும் திமுகவுக்கும் என்ன சம்மந்தம்? எந்த காலத்துல சம்மந்தம் இருந்திருக்கு? நீங்கள் எப்படியெல்லாம் ஈவேராவையும் மணியம்மையும் நீங்கள் பேசினீர்கள், எடுத்து பார்க்குறீங்களா?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அதாவது துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார், அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அமைச்சரவையில் சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இது தொடர்பாக இன்று நம்மோடு இணைந்து பேசுவதற்காக திரு kishore k swamy அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த பொறுப்பை ஏற்றுக்கிறதுக்கு என்ன இருக்கு? அது ஒரு அறிவிப்பு, அவ்வளவுதான்.
சார், அரசியலில் ஒரு முக்கிய நிகழ்வு, தமிழ்நாடு அரசியலில் இந்த பாயிண்டை வந்து பார்க்கும்போது ஒரு முக்கிய நிகழ்வாக பேசப்படுது
எப்படி அது முக்கிய நிகழ்வாகும்? எனக்கு புரியலையே.
சார்.
இது ஒரு அறிவிப்பு.
உதயநிதி வந்து எலிவேட் ஆயிருக்காரு அப்படின்றதே ஒரு பெரிய நிகழ்வு இல்லை
என்ன எலிவேஷன்? அவர் வந்து ஒரு முதலமைச்சருடைய மகன். அதன் அடிப்படையில் அவர் வந்து அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார், விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதில் ஒன்றும் பெரிய ஒரு சாதனையெல்லாம் ஒன்றும் இல்லைன்னாலும் கூட இன்றைக்கே அவர் துணை முதலமைச்சர் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார். யார் அறிவிச்சாங்க? முதலமைச்சர் அலுவலகம் அறிவிக்குது. சரியா? மீடியாவில் ஒரு தவறான ஒரு பரப்புரை நடக்குது. அவர் வந்து துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்வார். என்ன பொறுப்பு? அப்படி ஒரு பொறுப்பே இல்லையே. இருந்தால் தானே ஏற்றுக்க முடியும். இல்லைனாலும் உனக்கு பொறுப்பு கிடையாது.
ஏற்கனவே அப்படி ஒரு பொறுப்புகள் இருந்திருக்குல்ல சார். ஓபிஎஸ் அவர்கள் இருந்திருக்காரு துணை
அவரே சொல்லியிருக்காரு டம்மி பதவின்னு. ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு அது ஒரு டம்மி பதவிங்க அப்படின்னு. அதுதான் உண்மை. ஏன்னா அது அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் அப்படி ஒரு பதவியே கிடையாது.
ஸ்டாலின் அவர்களும் இருந்திருக்காரு 2006, 2011.
அதான் டம்மி தான். ஸ்டாலின் அப்பவும் டம்மி தான், இப்பவும் டம்மி தான், அது வேற விஷயம். சரியா?
தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சார்.
இருக்கட்டும்ங்க, பொம்மை முதலமைச்சர். சரியா? ஒரு பொம்மை கூட ஒரு துணை பொம்மை, அதுதான் இப்போ நடந்திருக்கு. மக்களே கிண்டல் அடிக்கிறாங்க, மக்களே கிண்டல் அடிக்கிறாங்க. பொம்மை பொம்மைக்கு ஒரு துணை பொம்மை.
அதிமுக பொதுச் செயலாளரையே வன்மையா கண்டிக்கிறாங்க. உங்க மீதும் இதுக்காக கண்டனங்கள் எல்லாம் வழக்குகளும் வரலாம் சார்.
கண்டிக்கிட்டோம், உதாரணமாக வரட்டுமே. நீ என்ன இப்போ நியாயமான விஷயங்களுக்காக வழக்கு போட்டுக்கிட்டு இருக்க? உன்னுடைய காவல்துறை நியாயமான விஷயங்களுக்காக இங்கே வழக்கு போட்டுக்கிட்டு வழக்காடி கொண்டிருக்கிறதா? ஒன்றும் கிடையாது. அதனால இதையும் போட்டு போ, என்ன போ, 10ஓட 11 அதுவும் இருக்கட்டும். உன்னுடைய ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ விஷயத்தை பார்த்தாச்சு, இதையும் பார்த்தா தான் நினச்சிக்க வேண்டியது தான். நான் சிறையில் இருந்த பொழுதே நான் சொன்னது, என்னுடைய தந்தை வந்து என்னை பார்க்க வந்தார். பார்க்க வந்தபோது நான் சொன்னது என்னென்னா, நீங்கள் எல்லாம் வந்து அந்த பார்வையாளர்களுக்கு அந்த பக்கம் இருக்கீங்க, நான் இந்த பக்கம் இருக்கேன். சரியா? நான் புழல் சிறைக்குள்ளே இருக்கேன், நீங்கள் வந்து திமுக கும்பலுடைய சிறையில் வெளியில் இருக்கீங்க, அவ்வளவுதான். ஒட்டுமொத்த தமிழகமும் சிறைப்படுத்தப்பட்டிருக்கு, அப்படிதான் எடுத்துக்கணும். 5 ஆண்டுகளுக்கு இவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை நம்பி வாக்களித்ததற்கு சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான்.
எப்படி சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்ன்றீங்க சார்?
இப்படி இல்லைன்றீங்க நீங்க.
எல்லாருக்கும் சமூக நீதியை வந்து சிறப்பாக செயல்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க திமுக.
என்ன சமூக நீதி? என்ன சமூக நீதின்ற நான் குடிக்கிற எது?
அதுக்கப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை கொடுக்குறோம்னு சொல்றாங்க.
மகளிர் அணி கூட்டத்தில்
மக்கள் எல்லாருக்குமான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்குறோம், இது எல்லாருக்குமான அரசு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, மகளிர் அணி அதான் எல்லாருக்குமான அரசுனா யார் அந்த எல்லாரும்? எல்லாரும் எல்லாரும்னா யார் அந்த எல்லாரும்?
மக்கள் தான்
அதான் யார் அந்த மக்கள்? மகளிர் அணி கூட்டத்தில் பெண் காவலருடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு நீங்கள் வந்து பெண்களுடைய உரிமையை காப்பாற்ற போறீங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு பெண் காவலர்கிட்ட இடுப்பு கிள்றீங்க, தவறாக நடந்துக்கிறீங்க, அது வந்து ஒரு பிரச்சனையாகுது. காவல் நிலையத்துக்கு போகுது. காவல் நிலையத்தில் அவங்க ஒரு பெண் காவலர் ஒரு புகாரை, சாமானியர்கள் போய் புகார் கொடுக்கறதுக்கு, அதாவது ஒரு காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கே எல்லாரும் தயங்குவாங்க. சரியா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் காவல்துறை அதிகாரி ஒரு புகாரை கொண்டு போய் ஒரு காவல் நிலையத்தில் கொடுக்கறதுக்கு கூட அவங்க வந்து தயங்கக்கூடிய அளவில் வந்து அவங்க அந்த புகாரை வாபஸ் வாங்க வேண்டும்னு அழுத்தம் கொடுக்குறீங்கனாக்கா நீங்கள் எவ்வளோ பெரிய அயோக்கியர்களாக இருக்கணும். நீங்கள் பெண்களை காக்க போகிறீர்களா?
சார். அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொல்றாங்கல்ல சார்.
இப்போ கூட சமீப என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கு தற்காலிகமாக நீக்கினார்கள், மீண்டும் சேர்த்து கொண்டிருப்பார்கள்.
அந்த 2 பேரையும் கட்சியில இருந்து நீக்கியிருக்கோம் அப்படின்றாங்க கட்சி நிர்வாகிகள்.
சரியா? என்னுடைய கேள்வி இங்க என்னன்னா, இப்ப கூட சமீபத்துல ஏதோ ஒரு தொலைக்காட்சி இதுல பாத்தீங்கன்னாக்கா ஷோல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது செட்டப், பட் இருந்தாலும் அந்த ஷோல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுன் சம்பத் வந்து மதிவதனி அப்படின்ற அந்த ஒரு பெண்மணிகிட்ட வந்து கையை நீட்டி பேசிவிட்டார். பெண் தானே என்று பேசிவிட்டாயா அப்படின்ட்டு எல்லாம் வந்து டிஆர்பி ராஜாலேருந்து அத்தனை பேரும் கூவுறாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்போ பெண் தானே என்று போட்டு தள்ளி விட்டீர்களா லீலாவதி என்ற கவுன்சிலரை? பெண் தானே என்பதனால் கொலை செய்தீர்களா பால்மலர் என்ற அந்த பெண்மணியை? நீங்கெல்லாம் பேசலாமா பெண்கள் குறித்து? ஒரு பெண் அரசியலுக்குள் வர வேண்டும் என்று நினைத்து நான் அரசியலுக்குள் வருகிறேன் என்று சொல்லி ஜூன் 4, 1982ஆம் ஆண்டு வந்து நான் அரசியலுக்குள் நுழைகிறேன்னு சொல்லி ஒரு கட்சியுடைய அடிப்படை உரிமை, அடிப்படை உறுப்பினர் அட்டையை வாங்கி கொண்டு நான் மக்களை சென்று சந்திக்கிறேன் அப்படின்னு போய் சந்தித்த பொழுது நீங்க என்ன எழுதினீங்க? ஜூன் 5 உங்களுடைய முரசொலி பத்திரிகையில என்ன போட்டீங்க? கடலூரில் அவர் சென்று பொதுமக்களை சந்தித்தார் அப்படின்ற அந்த நிகழ்ச்சியை வைத்து நீங்கள் என்ன சொன்னீங்க? கடலூர் காபரே. யாரை பற்றி எழுதியது? யார் அந்த பெண்? செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
ஜெயலலிதா அவர்கள்
அவங்க அரசியலுக்குள் வருகிறேன், நான் அரசியலுக்குள் நுழைகிறேன் என்று சொல்லி ஒரு உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்டு அவர் வந்து அந்த பொதுமக்களை போய் சென்று சந்தித்ததை நீங்க எவ்வளவு கொச்சைப்படுத்தினீர்கள்? அன்றைக்கு பெண் தானே என்று உங்களுக்கு தெரியலையா? உங்களை பார்த்து திராவிட நாடு எங்கே இருக்கிறது என்று சட்டமன்றத்தில் கேட்ட பெண்மணியை பற்றி என்ன சொன்னீர்கள்? பாவாடையை நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கிப்பார், அங்கே தெரியும் திராவிட நாடு என்று சொல்லவில்லையா நீங்கள்? எப்படிப்பட்ட கேவல பிறவிகள் நீங்கள்! நீங்கள் பேசலாமா பெண் உரிமையை பற்றியெல்லாம்? பெண் தானே என்பதனால் தானே கனிமொழிக்கு நீங்கள் அத்தனை உரிமையும் மறுக்கிறீர்கள். பெண் தானே என்பதனால் தானே நீங்க வந்து மகளின் தாயார் என்று சப்பை கட்டினீர்கள்.
துணை பொதுச் செயலாளராக உட்கார வச்சிருக்காங்க, எம்பியா போஸ்ட் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க.
எம்பியா அவங்க போஸ்ட் கொடுக்கலங்க,
ஐ மீன் எம்பியா சீட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஜெயிச்சிருக்காங்க அவங்க.
சீட்டு எல்லாருக்கும் தான் கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்க தமிழச்சி தங்கபாண்டியன் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து பேசுறாங்க பாராளுமன்றத்துல, அற்புதமாக உரையாற்றுகிறார்.
எம்பி
அவர் அப்படி உரையாற்றிய அடுத்த நொடி அவர் மிரட்டப்படுகிறார். யாரால தெரியுமா? கதிரானந்தால். நீங்க சும்மா நீ பேசிட்டு நீ எல்லாம் எதுவும் ஹாக் பண்ணிட்டு போயிடுவியா, அதாவது ஹாக் பண்ணிட்டு போயிடுவியா, நீ எல்லாம் லைம் லைட்டை ஹாக் பண்ணிட்டு போயிடுவியா அப்படின்னு பேசுறாங்க. சரியா? இப்படின்னு தகவல் வருது. என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் என்ன பாதுகாப்பை கொடுத்திருக்கிறீர்கள்? நீங்கள் என்ன உரிமையை கொடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய தலைவரே மேடையில பேசுறார். இதை நான் ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்வேன். ஏன் பதிவு செய்வேன் தெரியுமா? இது எல்லாருக்கும் மக்கள் மனசுல மறதி இல்லாமல் போயிட்டே இருக்கணும், ரிங்காயிட்டே இருக்கணுன்றதுனால சொல்லுவேன் நான். சொல்றாரு யாரு? மனோரமாவுக்கு பாராட்டு விழா. மனோரமாவுக்கு பாராட்டு விழா நடத்துகின்ற இடத்துல உங்கள் ஒரு மாநிலத்தில் முதலமைச்சர் பேசுறார், மனோரமாவை பற்றி சுவாரஸ்யமான தகவல் சொல்ல வேண்டும்னு. உடனே எல்லாரும் எழுந்து உட்கார்றோம். ஆஹா, மனோரமாவுடைய நீண்ட நெடிய பயணம், கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். நடித்திருக்கின்ற காரணத்தினால அவருக்கு வந்து பல சாதனைகள் சொல்லிகிட்டே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்க அது என்ன, சிவாஜி கணேசனோட அவர் நடித்த படங்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட அவர் நடித்த படங்கள், இல்லை தில்லானா மோகனாம்பாளில் ஜில்லு அப்படின்ற அந்த கதாபாத்திரமாக இருக்கட்டும், இல்லை இவர் சோவோட சேர்ந்து வாவாதியாரை ஊட்டாண்டன்னு அந்த நார்த்து சென்னை வட சென்னையுடைய அந்த இதில் அவங்க நடித்ததாக இருக்கட்டும், இப்படி எவ்வளவோ கதாபாத்திரங்கள். இதை பற்றிலாம் பேச போறாருன்னு நம்ம நினச்சிருந்தா இவர் என்ன சொல்றாரு? நான் ராஜாத்தி அம்மாளை வந்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதை, அதாவது மூன்றாவதாக சரியா? இது இந்த கணக்கு வேற இதில் இருக்குது. அதனால 1 2 3ன்னு. அது மூன்றாவதாக நான் திருமணம் செய்து கொண்டதை போட்டு கொடுத்தவர் மனோரமாவின் தாயார் அப்படின்ட்டு. இதுதான் நீ வந்து பொது நிகழ்ச்சியில மனோரமாவை சிறப்பித்து பேசுற லட்சணமா?
சரி, அதெல்லாம் ஒரு காலகட்டமா இருக்கலாம்.
என்ன ஒரு காலகட்டம் இப்ப நடந்தது சமீபத்தில். முதலமைச்சராக இருந்துக்கிட்டு வெக்கமெல்லாம் பேசுறாரு, தலைவா சூப்பர் விசில் அடிக்கிறான், இவன் ஒரு தொண்டன், இவன் ஒரு தலைவனா? இன்னும் அதை விட உச்சகட்டம் என்ன தெரியுமா?
இல்ல இப்ப
கனிமொழி சிறைப்படுத்தப்பட்ட பொழுது பெண்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஷாயித் பல்வா வந்து என்கிட்ட தான் அந்த செக்கை கொடுத்தான், காசோலையை வந்து என்கிட்ட தான் கொடுத்தான். இதை அந்த இவன் பேர் என்ன, மரண வாக்கு மூலம், சாதிக் பாட்ஷாவுடைய மரண வாக்கு மூலத்துல அதையும் கொடுக்குறான். இந்த கடிதத்தை வெளியிட்டது யார் தெரியுமா? திருவாளர் வைகோ. நான் ஸ்டாலினுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு முழங்கினார் இல்லையா, அந்த வைகோ கொடுக்குறார். என்ன தெரியுமா கொடுக்குறாரு? அந்த மரண வாக்கு மூலத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? நான் ஷாயித் பல்வா, அதாவது குசைகான் ஃப்ரூட்ஸ் என்ற நிறுவனத்துடைய ஓனரான ஷாயித் பல்வா, நான் வந்து அவரை அழைத்து கொண்டு நான் சென்னைக்கு வந்தேன். கொல்கத்தாவிலிருந்து நாங்கள் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்தோம். வந்தபொழுது சென்னையில் நாங்கள் ஸ்டாலினை சென்று சந்தித்தோம். ஸ்டாலினிடம்தான் அந்த கலைஞர் டிவியோடைய காசோலையை கொடுத்தோம், செக்கை கொடுத்தோம் என்று சொல்கிறான். சரியா? இது மரண வாக்குமூலம். இது சாதிக் பாட்ஷாவுடைய மரண வாக்குமூலம் வெளியிட்டவர் திருவாளர் வைகோ. சரியா? அப்போ அந்த இடத்துல நம்ம வீட்டு பொம்பளையா இருந்தா, அது அம்மாவா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், நம்ம வீட்டு பெண்மணியா இருந்தா நாம ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்காக அனுமதிப்போமா? இவர் என்ன செய்தார்? திகாரில் கொண்டு போய் கோர வச்சாங்க. நீங்க என்ன சொல்லிருக்கணும்? செக்கை என்கிட்ட தான் கொடுத்தான் கலைஞர் டிவிக்கு, எங்க அம்மாவையோ என் சகோதரியையோ நீங்க துன்புறுத்தாதீங்க, நான் போறேன் சிறைக்கு. இதுதானங்க ஒரு ஆண்மகன் சொல்ல வேண்டிய விஷயம். சொன்னாரா இவர்? சொந்த சகோதரியை திகாருக்கு அனுப்பி வைத்து விட்டு இவர் இங்க வந்து ரொம்ப கூலா இருந்தவர் தானே இந்த ஸ்டாலின்.
ஸோ முதலமைச்சர் மேல நீங்க பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு சொல்றீங்க.
நான் வைக்கல, வைகோ வச்ச குற்றச்சாட்டு இது. நான் வைக்கலைங்க, வைகோ வச்ச குற்றச்சாட்டு. இந்த பிரஸ் மீட் வீடியோ இருக்கு, இன்றைக்கும் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். சாதிக் பாட்ஷாவுடைய மரண வாக்குமூலம் லெட்டர் இருக்கு, அதை எடுத்து நீங்கள் பார்க்கலாம். அதில் ரொம்ப தெளிவாக இது குறிப்பிடப்பட்டிருக்கு. பெண்தானே என்றுதானே நீங்கள் அலட்சியமாக இருந்தீர்கள். அன்றைக்கு கனிமொழிக்கு இது உறுதுணையாக நீங்கள் இருந்தீர்களா?
இல்ல நீங்க
நியாயமாக இத்தனை காலம் சிறைவாசம் அனுபவித்த கனிமொழிக்கு நீங்கள் இன்றைக்கு உதயநிதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை கொடுத்திருக்க வேண்டும். உண்மையான தியாகி அவர்தான்.
ஸோ நீங்க வந்து கனிமொழி, இப்போ நீங்க கனிமொழி அவர்களுக்காக நியாயம் கேட்கிறீங்களா?
நாங்க நியாயத்திற்கும் திமுகவுக்கும் என்னங்க சம்பந்தம்?
உதயநிதிக்கு கொடுத்துருக்கீங்க, கனிமொழிக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா?
நியாயத்துக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் இல்லைன்றீங்களா?
ஆமா, நியாயத்துக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? எந்த காலத்துல சம்பந்தம் இருந்திருக்கு? அதனால நான் இதெல்லாம் கேட்கல. நான் கேட்கறது என்னன்னா, பெண்களை நீங்கள் தூக்கி பிடிப்பதாக நீங்கள் பேசுவதெல்லாம் வந்து அபத்தவாதம். உங்களால் அது சாத்தியமே கிடையாது. நான் சொல்றேன், திமுக காரனை பத்தி பொதுமக்கள் என்ன பேசுறாங்க? லேம்ப் போஸ்டுக்கு புடவை சுற்றி விட்டாலும் இவனுக்கு வந்து உரசி பார்ப்பாங்கன்ட்டு. இதான் திமுக காரனை பற்றி இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடு. சரியா?
அது உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியனா இருக்கலாம் சார்.
என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இல்லை இதுதான். அதான் நான் சொல்றேன். அப்புறம் மகளிர் அணி கூட்டத்தில் எதுக்கு நீ போய் கிள்ளின இடுப்ப?
யாரோ ஒரு நபர் செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்காக.
யாரோ ஒரு நபர் இல்லை, வழி வழியாக வழி ஏங்க தலைவரே, ஏங்க தலைவரே ஒரு கூட்டத்தை கூட்டி கட்சிக்கு தொண்டர்கள்ட்ட கோர வச்சுக்கிட்டு அந்த வீட்டிற்கே சென்று பல நாட்கள் ஆகிவிட்டது விசும்பி அழுவார்.
சரி, அந்த கட்சியோட சார் எத்தனையோ தொண்டர்கள் இருப்பாங்க அதுல.
உடனே தலைவா நாங்கள் கூப்பிட்டு போறோம் அப்படின்னு தொண்டரை சொல்றாங்கன்னா இது ஒரு கட்சி, இது ஒரு தலைவன், இது ஒரு தொண்டனா? சே, மானங்கெட்ட ஜென்மங்களா! நீங்கள் வந்து பெண்களுக்காக பேசுகிறீர்களா? பெரியாரின் தடி என்ன பெரியாரின் தடி? நான் கேட்கிறேன், ஈவேராவே கேவலமா பேசின ஜென்மங்கள் தானே நீங்க. ஈவேரா மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார், பரஸ்பரம் ஒப்புதலுடன் திருமணம் செய்து கொண்டார். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் எப்படியெல்லாம் ஈவேராவையும் மணியம்மையும் நீங்கள் பேசினீர்கள் எடுத்து பார்க்குறீங்களா? தைரியம் இருக்கா? முரசொலியில் இருக்கக்கூடிய அத்தனை என்னென்ன வரலாற்றில் நீங்கள் என்னென்ன பேசினீர்களோ, ஈவேராவை பற்றி என்னென்ன பேசினீர்களோ எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்து பொது பார்வையில் வைப்பதற்கான துணிச்சல் உங்களுக்கு இருக்கிறதா? வையுங்கள், பேசுவோம்.
சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஏன் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும்?
நம்ம உதயநிதி கிட்ட திரும்ப
ஏங்க உதயநிதி இதோடைய நீட்சி தானேங்க உதயநிதி. என்ன உதயநிதி என்ன விதை ஒன்று போட்டால் சொர ஒன்று வருமா?
இல்ல, உதயநிதி அவர்களோட துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் வந்திருக்காரு. அதை பத்தி இப்ப நம்ம பேசுவோம். நம்ம கடந்த கால வரலாறை வந்து நீங்க
ஏங்க கடந்த கால வரலாறை வச்சு தானேங்க நீங்க இருக்கீங்க. நான் என்ன கேட்கறேன்னா, கருணாநிதினு ஒரு ஜீவன் இல்லைன்னா நீங்க ஸ்டாலின் யாரு, உதயநிதி யாரு? அப்புறம் என்னத்துக்கு மண்ணாங்கட்டி பவள விழான்னு ஒன்று கொண்டாடுற? 75 ஆண்டுகளா? 75 ஆண்டுகள் என்ன கிழிச்சிட்டீங்க நீங்க? நான் கேட்கறேன், இந்த 75 ஆண்டுகள்ல உங்களை கூப்புல உட்கார வச்சது தான் அதிகம். சரியா? நீங்க ஆட்சி பண்ணது கம்மி. எதுக்காக கூப்புல உட்கார வச்சாங்க? நீங்கள் செய்த அட்டகாசங்கள் அத்தனை. ஒரு அரசியல் தலைவரையாவது நீங்கள் மதித்திருக்கிறீர்களா? ஒரு அரசியல் தலைவரையாவது நீங்கள் அசிங்கப்படுத்தாமல் இருந்திருக்கிறீர்களா?
யாரை அசிங்கப்படுத்துறீங்க?
எல்லாரையும் தான், யார் எல்லாரையும் பட்டியல் வரணுமா? ஆரம்பிப்போமா? ஈவேராவில் ஆரம்பித்த ஈவேரா, ராஜாஜி, பக்தவச்சலம், காமராஜர், ஜீவா, மூப்பனார்,
அந்தந்த காலகட்டத்தில் அவரோட அரசியல் நிலைப்பாடு அப்படி இருந்திருக்கலாம்.
ஒவ்வொருத்தரையும் அசிங்கப்படுத்தினீங்க.
அதாவது ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவருக்கு எதிராக பேசியிருக்கலாம்.
இந்திரா காந்தி, இந்திரா காந்தி, இந்திரா காந்தி, நேரு, எடுத்துட்டே போகலாமே, பட்டியல் நீண்டுகிட்டே போகும். எல்லாரை பற்றியும் அசிங்கப்படுத்தி, அதாவது அசிங்கத்தின் மொத்த உருவமான ஒரு கட்சி என்றால் அது திமுக. இந்த தமிழக அரசியலில் அசிங்கத்தை புகுத்திய ஒரு கட்சி என்றால் அது திமுக. அதனால தான் சொல்றேன், தமிழகத்தை பிடித்த ஒரு புற்றுநோய் திமுக.
75 ஆண்டு காலம் ஒரு கட்சி இருந்திருக்கு தமிழ்நாட்டில், பவள விழாவை கொண்டாடி இருக்காங்க. அந்த கட்சியை நீங்க வந்து இப்படி சொல்லலாமா?
கரப்பாம்பூச்சி வந்து 20 லட்சம் ஆண்டுகளாக இருக்குது. என்ன பண்ணலாம் அதுக்கு? கரப்பாம்பூச்சிக்கு விழா எடுக்கலாமா? இல்லை கேட்குறேன் நான், சொல்லுங்கள். எடுக்கணும்னா எடுக்கலாம். ஸ்டாலின் எடுக்கும்போது கரப்பாம்பூச்சி எடுக்கக்கூடாதா? இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு விழா, இதை பேசுறதுக்கு நானும் நீங்களும் வேற உட்காந்துருக்கோம். அந்த நிலைமைக்கு இங்கே தமிழக அரசியல் வந்துருச்சு. இதை விட கேவலம் ஏதாவது இருக்க முடியுமா? இதில் வேற அவர் வந்து அவர் சாதனையாளர். அவர் குழந்தையாக இருக்கும் பொழுதே அவர் வந்து கட்சியுடைய போராட்டத்தில் கலந்துக்கிட்டு, என்ன போராட்டத்தில் கலந்துக்கிட்டார் எனக்கு புரியலையே.
போராட்டத்துல கலந்துருக்காரு சார். ஸ்டாலின் அவர்கள் அவரை கையில வச்சுட்டு இருக்காரு, பாத்தீங்களா? அந்த போட்டோவை பாத்தீங்களா?
எது வேற எங்கே வச்சிருந்துருப்பாரு?
குழந்தை இல்லை
குழந்தைய கையில தான் வச்சுக்க முடியும், வேற எங்கே வச்சுக்க முடியும்? ஸ்டாலின் எதையோ கையில வச்சிருந்தாரு, குழந்தையும் கையில வச்சிருந்தாரு. இதெல்லாம் ஒரு மேட்டரா?
சார், நாகரிகமா பேசலாம் சார்.
ஏங்க இதெல்லாம் ஒரு ஏங்க இதுல என்னங்க இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒரு குழந்தைய கையில வச்சுட்டு இருக்காரு, போராட்டத்துக்கு போயிருக்காரு.
இப்ப என்ன இப்போ ஸ்டாலின் குழந்தை, ஏங்க இது என்ன கதை?
அடுத்த கட்ட தலைவரா
ஸ்டாலின் குழந்தையை கையில் வைத்திருந்தால் என்பதனால் அந்த குழந்தையின் கையில் நாட்டை ஒப்படைத்து விட வேண்டும். என்னங்க இது? என்ன லாஜிக் இது? எனக்கு ஒன்றும் புரியலையே. இவர்களெல்லாம் நம்ம அண்ணன் தேவதூதர்கள் அப்படியே மேலேருந்து இறங்கி வந்துட்டாங்களே. ஒன்றும் கிடையாது. திருட்டுரயில் பரம்பரை தானே உன் பரம்பரை, வித்தவுட் டிக்கெட் பரம்பரை தானே உன் பரம்பரை.
சார். அப்ப அதுக்கான ஆதாரம்லாம் கிடையாது சார். அதுக்கான ஆதாரம் இருக்கு சார்.
உனக்கு மட்டும் என்ன மன்னர் பரம்பரை ஆதாரம் இருக்க குடு.
நீங்க சொல்றது
முத்துவேலர் அப்படியே என்ன புதுக்கோட்டை ஜமீன், அஞ்சுகத்தம்மா வந்து சித்தூர் மகாராணி, இவர்கள் இருவருக்கும் பிறந்த பட்டத்து இளவரசர் தட்சிணாமூர்த்தி என்கிற கருணாநிதி வந்து அப்படியே இங்கே இளவரசராக பிறந்து பட்டத்து இளவரசராக வந்து இவர் வந்து ஆட்சி செங்கோல் ஆட்சி செய்து விட்டார்.
தாழ்த்தி பேசுறீங்களா அவங்கள
ஏன் தாழ்த்தி பேசணும்? நீங்கள் தாழ்மையானவர்கள் தான், நீங்கள் தரம் தாழ்ந்தவர்கள் தான். உங்களை தாழ்த்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன
சார்? சமூகத்துல ஒரு படிநிலையில இருந்து ஒரு இடத்துக்கு உயர்ந்து வந்திருக்காங்க.
எப்படி வந்தாங்க அதான் கேள்வி. எப்படி வந்த? எல்லோரையும் வீழ்த்தி விட்டு புரியல யாரு?
அரசியல் கட்சியில சேர்ந்திருக்காரு, அரசியல்ல சேர்ந்திருக்காரு கருணாநிதி அவர்கள்.
சரி, கருணாநிதி அரசியல் ஒரு நிமிஷம்
திமுக இணைந்து அண்ணா அவர்களோட இணைந்து அரசியல்ல வந்திருக்காரு
இல்லையா? அண்ணாவுடன் இணைந்து பயணித்த மதியழகன் யார்? அண்ணாவுடன் இணைந்து பயணித்த நாவலர் நெடுஞ்செழியன் யார்? அண்ணாவுடன் இணைந்து பயணித்த சத்தியவாணி முத்து யார்? அண்ணாவுடன் இணைந்து பயணித்த மற்ற தலைவர்கள்லாம் யார்? சம்பத் யாரு? இவர்களெல்லாம் யார்? நீ மட்டும்தான் இணைந்து பயணித்தியா? நீ 8வது 9வது இடத்துல இருந்த உன்னை கொண்டு வந்து முன்னாடி வச்சது எம்ஜிஆருடைய தயவினால் நீ வந்தாய். இல்லைன்னா நீ எங்கேருந்து வந்திருக்க முடியும்? சரி, வந்ததுக்கு அப்புறம் அவருக்காவது நேர்மையா இருந்தியா? நீ வாழ்க்கையில் யாருக்கு நேர்மையாக இருந்திருக்கிறாய்? உன்னுடைய கூற்றுப்படியே நான் சொல்லலை, உன்னுடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் நான் பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, சரியா? நீ நாலு சுவருக்குள்ள என்ன பண்றன்றது என் பிரச்சனை கிடையாது, சரியா? ஆனால் உன்னுடைய கூற்றுப்படியே, ஏன்னா நீ பொது வெளியில வந்து பொது மேடையில வந்து நீ பேசினதுனால நான் சொல்றேன், நீ உன்னுடைய மனைவிக்கே நேர்மையா இருந்தது கிடையாது, நீ எப்படி நாட்டு மக்களுக்கு நேர்மையா இருக்க போற?
சார். தனிப்பட்ட வாழ்க்கையை தவிர்த்து அரசியல் குறித்து பேசலாம்
நான் பேசலன்னு நான் சொன்னேன், நான் பேச விரும்பல. நீ பொது மேடையில வந்து பேசினதுனால, நீ பொது மேடையில வந்து இந்த மாதிரி நீ இது மாதிரி நான் வந்து என்னை வந்து போட்டு கொடுத்தது வந்து இவங்க மனோரமாவோட தாயார் அப்படின்னு நீ சொன்னதுனால நான் கேட்கறேன். ஏங்க அந்த வீட்டுக்கே சேர்ந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. நீ விசும்பி மேடையில் எழுதுனா எந்த வீட்டுக்கும் கேட்க மாட்டாங்க. ஒரு ரூமுக்குள்ள அழுதுக்கோ, அந்த வீட்டுக்கு போனால் கொமட்டில் குத்துது அந்தம்மா அப்படின்னு ஒரு ரூம்ல போய் அழுதுக்க. நீ மேடையில உட்காந்து அழுதுனாக்கா கேட்க மாட்டாங்களா? எந்த வீட்டுக்கும் கேட்க மாட்டாங்களா?
சார். உதயநிதி அவர்கள் பதவியேற்ற விஷயத்துக்கு வருவோம் சார்.
பதவியே ஏத்துக்கலங்க, அது ஒரு அறிவிப்பு, அவ்வளவுதான். என்ன பதவியை ஏத்துக்க முடியும்? நீ என்ன, உனக்கு என்ன பதவி? இது என்ன பெரிய கவர்னர் பதவியா நீ ஏத்துக்கிட்டதுக்கு? இல்ல என்ன இது உயர் நீதிமன்ற தலைமை இது அது என்னது நீதியரசர் பதவியா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, முதலமைச்சர் பதவி கூட கிடையாது. இது ஒரு அறிவிப்பு, அவ்வளவுதான். நான் ஒரு பொம்மை, எனக்கு பக்கத்துல நீ ஒரு துணை பொம்மை, அவ்வளவுதான். என்ன அறிவிப்பு? இந்த இது என்ன பதவி ஏற்பு? இதுல வேற பொய் பித்தலாட்டம். பதவி ஏற்பு, பதவி ஏற்பு, என்ன பதவி ஏற்பு?
வருங்கால முதல்வராக கூட ஆகலாம் இல்லையா உதயநிதி அவர்கள்?
யார் வேணா ரப்ரி தேவி, ஆனால் ஏற்கனவே சொன்ன ரப்ரி தேவி ஆகும்போது உதயநிதி ஆகக்கூடாதா? ஸ்டாலின் எல்லாம் ஆகும்போது உதயநிதி ஆகக்கூடாதா?
சார், ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு சார். இத்தனை ஆண்டு காலமாக திமுக இருந்திருக்காரு.
என்ன வரலாறு? என்ன வரலாறு? என்ன வரலாறு?
திமுக எத்தனை ஆண்டுகளாக இருந்திருக்காரு நீங்க பார்த்துருக்கலாம்.
சரி, நீங்கள் அண்ணா அறிவாலயம் எப்போ கட்டப்பட்டது? 1986. சரியா? அதுக்கு முன்னாடி அன்பகம். அன்பகத்துக்கு முன்னாடி போயிருக்கீங்களா? ஒரு மரம் இருக்குது, அது அண்ணாதுரை காலத்துலேருந்து இருக்குது. என்ன பண்ணலாம் அதுக்கு? மரத்தை முதலமைச்சர்னு அறிவிச்சிடலாமா? அதுவும் இருக்குது, அண்ணாதுரை காலத்துலேருந்து இருக்குது. இதெல்லாம் ஒரு பெருமையா?
இது நான் சொல்ல வர விஷயம், ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே அரசியல்ல இத்தனை ஆண்டு காலமாக பயணித்திருக்காரு.
என்ன கிழித்தார்?
முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களோட மகன் மட்டும் இல்லாம அவர் வந்து தனக்குரிய ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு வந்திருக்காரு சார்.
என்ன இடம்? என்ன இடம்?
மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு,
மக்களால், அதான் நான் சொல்றேனுங்க, மக்களால் யார் வேண்டுமானாலும் தேர்வு. ராமராஜன் தேர்வு செய்யப்பட்டார் மக்களால். சரியா? அதே தேர்தலில் தேர்தல் அரசியல், அதாவது தேர்தல் என்பதில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது யார் தெரியுமா? இந்திய தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்தது TN Seshan. தேர்தல் என்றால் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தல் ஆணையத்திற்கே ஒரு முக்கியத்துவத்தையும் மகத்துவத்தையும் கொண்டு வந்த ஒரு TN Seshan.
தேர்தல் ஆணையராக இருந்தார்
அவர் போட்டியிடுறார், LK அத்வானிக்கு எதிராக போட்டியிடுறார். எனக்கு தெரிஞ்சு காந்தி நகர்னு நினைக்கிறேன், குஜராத்தில். அவர் தோல்வி. அதே தேர்தலில் ராமராஜன் வெற்றி. சரியா? இதையெல்லாம் அளவுகோலாக எடுத்துக்காதீங்க.
சார்.
அதனால அவர் வந்து மக்களுடைய ஆதரவு, அதான் சொல்றேனே, மக்களுடைய ஆதரவு ஒருவருக்கு இருக்கிறது என்பதனாலேயே அந்த நபர் செய்வதெல்லாம் சரி என்று நம்ம வாதிட முடியாது.
மக்களோட ஆதரவு இருக்குல்ல சார்.
அப்புறம் நம்ம எதுக்காக நானும் நீங்களும்
அப்போ அதே மாதிரியான விஷயங்கள் தான், அதே மாதிரியான ஒரு கருத்து தான் கண்டிப்பா நீங்க மற்ற தலைவர்களுக்கும் சொல்லணும். மற்ற கட்சி தலைவர்கள் வென்றிருக்காங்க,
சொல்லுங்க. ஆமா சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க. ஆனால் என்னால சொல்ல முடியும், குறிப்பிட்டு சொல்ல முடியும். இங்க கருணாநிதி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இவர் வந்து இந்தந்த விஷயங்களை கொண்டு வந்தார். அண்ணாதுரை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க இன்னென்ன விஷயங்களை கொண்டு வந்தார். காமராஜர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னென்ன விஷயங்களை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இன்னென்ன விஷயங்களை கொண்டு வந்தார். அம்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னென்ன விஷயங்களை கொண்டு வந்தார். எடப்பாடி பழனிசாமி கூட என்னென்ன விஷயங்களை கொண்டு வந்தார்னு சொல்ல முடியாது. ஸ்டாலின் என்ன கொண்டு வந்தார்?
நிறைய திட்டங்கள்,
உதயநிதியை கொண்டு வந்தார். வேற என்ன பண்ண, வேற என்ன சொல்ல முடியும்? வேற என்ன சொல்ல முடியும்? நீ என்ன கிழித்தாய்? இந்த 3.5 ஆண்டுகளில் நீ என்ன கிழித்திருக்கிறாய்? ஒன்றும் கிடையாது. ஊர் ஊரா சுத்திட்டு வந்த, துபாய் போன, என்ன எண்ணற்ற திட்டங்கள்?
எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு,
ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. துபாய் போனால் ஒன்றும் கிழிக்கல. சரியா? அப்புறம் அங்கிருந்து இது அப்புறம் என்ன, சிங்கப்பூர் போனால் அங்கேயும் ஒன்றும் கிழிக்கல. அங்கிருந்து ஜப்பான் போனால் ஒன்றும் கிழிக்கல. ஸ்பெயின் போனால் ஒன்றும் கிழிக்கல. இப்போ அமெரிக்கா போனால் சைக்கிள் ஓட்டிட்டு வந்தேன். வேற என்ன நீ கிழிச்ச?
முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார்
என்னங்க முதலீடு? என்ன வந்துச்சு முதலீடு?
சார். வந்த உடனே படிச்சார் இல்லையா சார், என்னென்னலாம் முதலீடு எடுத்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி
வர இருக்கிறது. அவர் என்ன மூட்டை மூட்டையா அப்படியே அந்த 7000 கோடி மூட்டையை தூக்கிட்டு வந்தாரா?
சார். கம்பெனிங்கெல்லாம் வருவாங்க சார்,
வருவோம், வரலாம், வர விருப்பப்படுகிறோம் என்று அவங்க எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதை புரியுதா?
MOU sign பண்ணுவாங்க சார், ஃபர்தராக பண்ணுவாங்க.
MOU கூட இல்லை, எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க நம்புங்க.
ம் ம்
என்ன சரியா? இவங்க மோகரக்கட்டையை பார்த்தா நான் நம்ப மாட்டேன். சரியா? அது நாங்கள் பண்ணுவோம், பண்ணலாம், பண்ண விரும்புகிறோம், இதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. நான் கூட சொல்லலாம், உங்களுக்கு வந்து பேட்டி தரலாம்னு எனக்கு விருப்பம் இருக்குன்ட்டு. நான் இங்கே உட்காந்து நானும் நீங்களும் பேசினாதான் அந்த பேட்டி, புரிஞ்சுதா?
நான் தரலாம்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா பேட்டி கொடுத்துட்டீங்கன்னு அறிவிச்சிருவீங்களா நீங்கள்? அப்படிதான் ஸ்டாலினுடைய அறிவிப்புகள். இதற்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கிடையாது.
அப்போ வெற்று அறிவிப்புகள் அப்படின்னு சொல்றீங்க.
ஸ்டாலினே ஒரு வெத்து வேட்டுன்றா அப்புறம் நீங்கள் வெத்து அறிவிப்புகள்னு சொல்றீங்க.
திரும்பவும் சொல்றேன், முதலமைச்சர் அவருக்கான ஒரு மரியாதை கொடுக்கணும்
சரி, மாண்புமிகு வெத்து வேட்டு முதலமைச்சர். அடுத்தது ஆமா, அப்படிதான் சொல்றேன், மாண்புமிகு வெத்து வேட்டு
சார். என்ன சார் இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா இது தொடர்பாக வழக்கு வரும் சார். நாங்கள் இதை எடிட் பண்ணாமல் அப்படியே போடுவோம்
வரட்டும்ன்ற நான், வரட்டோன்ற நீங்க எடிட் பண்ணாம போடுங்கன்ற நான், வரட்டும்ன்ற நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. உன்னால முடியுமான்னு சவால்லாம் விடலை. நீ இதை தான் செய்வாய், உன்னால இதான் செய்ய முடியும், உன்னால இதுக்கு மேல வேற எதுவும் செய்ய முடியாது. உனக்கு எதிராக கருத்து சொல்பவர்களை நீ சிறைப்படுத்துவாய், கொடுமைப்படுத்துவாய், இதுக்கு மேல உனக்கு எதுவும் தெரியாது.
சார். இல்லை சார், ஒரு நாகரிகமாக நம்ம பேசணும். பொது வெளியில நம்ம பேசுகிறோம்.
நாகரிகத்துக்கும் இவங்களுக்கெல்லாம் நாகரிகமே கிடையாதுங்க.
ஸோ கண்டிப்பாக நம்ம அதுக்கான ஒரு மரியாதையை கொடுக்கணும்.
இவங்களுக்கு குறைந்தபட்ச நாகரிகம்.
ஒரு தலைவருக்கான மரியாதையை கொடுக்கணும் சார்.
நீ தலைவரா நடந்துக்கோ.
அவருடைய வேலையை பார்க்குறாரு சார்.
என்ன வேலை?
அவருடைய முதலமைச்சர் பணியை செய்கிறாரு சார்.
சைக்கிள் ஓட்டுறதா? சைக்கிள் ஓட்டுறதா?
சார் சைக்கிள் ஓட்டுறதுன்றது அவரோட லீஷர் சார்.
ம், சரி.
அங்கே போகிறாரு, அரசு முறை பயணமாக போகிறாரு, அங்கே வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் அவருடைய லீஷர் டைமில் ஓட்டுறாரு.
என்ன வேலையை முடிச்சாரு? என்ன வேலையை முடிச்சாரு?
அதை ஒரு இதுவாக சொல்லலாமா சார்?
நீ என்ன வேலையை முடிச்ச அதை சொல்லு.
போய் மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணியிருக்காரு, தலைவர்களோட மீட் பண்ணியிருக்காரு.
என்ன மீட்டிங்? யார் அந்த தலைவர்?
அங்கே இருக்கக்கூடிய
எங்க ஒரு பக்கம் ஒபாமாவை சந்தித்து, ஒரு பக்கம் ஜோ பைடனை சந்தித்து, ஒரு பக்கம் ட்ரம்ப்பை சந்தித்து, ஒரு பக்கம் ஹிலாரி கிளின்டனை சந்தித்து, ஒரு பக்கம் வந்து மிஷல் ஒபாமாவை சந்தித்து, எல்லோரையும் சந்தித்து வந்து மிகப்பெரிய சாதனையை படைத்து விட்டாரா? ஒரு புண்ணாக்கம் கிடையாது.
சார் ஒவ்வொரு கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த தலைவர்களை அவர் மீட் பண்ணியிருக்காரு. அங்கே அது தொடர்பாக தான் வந்து அவர் இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபோட்டோலாம் பார்த்தீங்களா இல்லையா சார்?
சந்தித்து என்ன பண்ணுவீங்க? எந்த ஒப்பந்தம் கையெழுத்து? எங்க போட்டோ?
சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஷுவல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
நான் கூட போடுறேங்க, நான் கூட போடுவேங்க நிறைய போட்டோ. அதையெல்லாம் வந்து கணக்கு கிடையாது.
ஸோ கம்பெனிஸில் இருக்கக்கூடிய அந்த ஹெட்ஸோட அவர் மீட் பண்ணியிருக்காரு.
சரி,
அதில் சைன் பண்ணதை குறித்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க சார்.
என்ன சைன் பண்ணாரு?
இந்த அரசு வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்கல்ல சார், எந்தெந்த கம்பெனியோட நாங்கள் சைன் பண்ணியிருக்கோம்.
என்ன சைன் பண்ணீங்க?
ஃபோர்டு கொண்டு வராங்க, இங்கே சென்னையில் ஒப்பந்தம் போட்டிருக்காங்கல்ல சார்.
என்னத்தை போர்டு கொண்டு வருவீங்க? எங்கே கொண்டு வருவ? எப்படி? என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்க? போர்டு சொல்லிச்சா?
இங்கேருந்து நாங்கள் வந்து தொழிற்சாலையை மறுபடியும் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எப்போ சொன்னாங்க?
ஃபோர்ட்லேருந்தே ஒரு அறிவிப்பு வந்திருக்குது.
அப்படி எந்த அறிவிப்பும்
ஃபோர்டோட CEO ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டிருக்காங்க.
கிடையாது.
அந்த போஸ்ட்டை கூட நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அனுப்புங்க, அதில் நாங்கள் விருப்பப்படுகிறோம் தான் சொல்லியிருக்கோம். நாங்கள் செய்ய போகிறோம் உத்தரவாதம் கொடுத்தாங்க.
We are going to ஸ்டார்ட்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அவங்க.
We are interested இப்படி தான் சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டட்ன்றதும் நீ, நான் கூட சொல்கிறேன், I am interested to give interview. நான் வரல, என்ன பண்ணுவீங்க?
அவங்களுடைய நீண்ட ஒரு பதிவில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது we are going to
நானும் நீண்ட பதிவு போடுறேன். Vinod நல்லவர், வல்லவர், நாளும் தெரிந்தவர், எனக்கு நீண்ட நாள் பழக்கம், வினோதிற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று எனக்கு விருப்பம், அதனால் நான் வந்து ஒரு பேட்டியை கொடுக்க விருப்பப்படுகிறேன். நான் சொல்லிட்டு நான் போயிடுறேன். நான் பேட்டியே கொடுக்கல, என்ன பண்ணுவீங்க? கொடுத்தாதாங்க அது பேட்டி, வந்தாதான் அதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும், சரியா? வர வெறுக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்க முடியாது. நீ அமெரிக்காவுக்கு போனால் 4 பேரை பார்த்த அப்படின்னு போகும்போது ஐயோ வெளியில் போயா அப்படின்னு நான் சொல்ல முடியும். 3 இடியட்ஸோட தமிழ் படம் ஒன்று வந்தது, அதில் நண்பன் படத்தில் யார் நீ என்ன சத்யராஜ் கேட்பார், அந்த மாதிரி கேட்டு போக முடியுமா ஸ்டாலினை பார்த்து?
நண்பன் நண்பன்
வந்திருக்காருன்னா சரி வா உட்காரு, சரி நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் நல்லது பண்ணுவோங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஃபோர்டு திரும்பி இந்தியாவுக்கு வரணும்னா ஃபோர்டு அவர்கள் ஏற்கனவே அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெனால்ட்டி எல்லாம் அவங்க பே பண்ணணும். அவங்க பே பண்ணுவாங்களா? இல்லை ஸ்டாலின் அவருடைய குடும்ப சொத்துலேருந்து கொடுப்பாரா?
கவர்மெண்ட் வேவ் பண்ண வாய்ப்பு இருக்கு.
யார் சொல்கிறாங்க? உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு? நீ ஏன் இப்படி எல்லா முடிவுக்கும் வர? இல்லாத ஒன்றத்தை நீ வந்து படம் காமிச்சிட்டு இருக்க.
இல்லை சார், இது மாதிரி ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி திரும்பவும் வெய்வ் ஆஃப் பண்ணிட்டு அவங்கள வந்து இங்கே கொண்டு வர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வரேன்னு சொல்றவன் அப்போ வெய்வ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நீ ஒப்பந்தம் போட வேண்டியது தானே?
போய் மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹெட் சிஇஓலாம் மீட் பண்ணியிருக்காங்க.
நீ மீட் பண்ணியிருக்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான் நடந்தது. மீட் பண்ணிருக்கீங்க, எதுவும் சைன் பண்ணல, சரியா?
அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க.
நான் எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்பது வேற, மெமரண்டம் ஆஃப் அக்ரிமெண்ட் என்பது
இல்லை, நீங்கள் சொல்ற இப்போ வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னா திமுக அரசு தரப்புல சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் இல்லை, எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான், எம்ஓஏ தான் பண்ணல அப்படின்னு சொல்றீங்க.
திமுக அரசுல நிறைய விஷயம் சொல்லப்படும். திமுக தரப்புல நிறைய விஷயங்கள் சொல்லப்படும்.
சரி, இதெல்லாம் கடந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் பார்க்கும்போது 3 முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு.
ஸ்டாலினை கூட தான் தளபதின்னு சொல்லுவாங்க.
அந்த 3 முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று வந்து உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றது ஒன்று. அடுத்து வந்து அமைச்சரவை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அமைச்சரவை மாற்றத்தில் 3 அமைச்சர்களை நீக்கியிருக்காங்க. சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் KS மஸ்தானை நீக்கியிருக்காங்க. அந்த மாதிரி 2 பேரோட பதவி வந்து 3 பேரோட பதவி பறிக்கப்பட்டிருக்கு. 3 பேருக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பிடிஆரை வந்து ஓரம் கட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவருக்கு தொடர்ச்சியாக அவர் அமைச்சரவையில் நீடிச்சிட்டு தான் இருக்கார். senthil balaji அவர்கள் சிறையிலிருந்து சமீபத்தில் வெளியில் வந்தார். வெளியில் வந்தவருக்கு மீண்டும் அதே அமைச்சரவை பதவி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்ன சொல்றதுக்கு இருக்கு? தமிழகத்தோட தலைவிதி இதெல்லாம் பார்க்கணும், அவ்வளவுதான். நீங்க மக்கள்கிட்ட போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? மக்கள் மத்தியில் போயிட்டு பிரச்சாரமாக கொண்டு போக வேண்டியதுதான். பாட்டிலுக்கு 10, ஏன்னா செந்தில் பாலாஜி வந்துட்டார் இல்லையா, ஏற்கனவே அதான் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்பவும் வாங்குறாங்க, 10 ரூபா வாங்குறாங்க இல்லையா, பாட்டிலுக்கு 10, ஸ்டாலின் ஒரு வெத்து இப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்?
மீண்டும் மீண்டும் வந்து முதலமைச்சரை நீங்கள் தவறாக பேசுறீங்க.
வெத்து வேட்டு தான் ஸ்டாலின், பொம்மை தான் ஸ்டாலின். அடுத்தது
சரி, அமைச்சரவை மாற்றம் குறித்து பேசலாம்.
என்ன இருக்கு அமைச்சரவை மாற்றம் பற்றி பேசுறதுக்கு?
எதனால அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்கு?
ஒழுங்கா கப்பம் கட்டிக்க மாட்டாங்க.
ஏன் செந்தில் பாலாஜி மீண்டும் அதே பதவிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்?
செந்தில் பாலாஜி இல்லைன்னா போட்டு கொடுத்துருவாரு.
என்ன போட்டு கொடுத்துருவாரு?
என்னத்தை கொடுத்தாரோ, என்ன கப்பம் கட்டினாரோ அதெல்லாம் போட்டு கொடுத்துருவாரு, அவ்வளவுதான்.
அவர் ஏற்கனவே அதிமுக இருந்தப்போ தானே சார் அவர் மேலே வழக்கு போடப்பட்டிருந்தது. அதுவும் ஸ்டாலின் அவர்கள் தான் போட்டிருந்தாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் போட்டிருந்தாரு.
சரி சரி, உங்க கேள்வியிலே பதில் இருக்கு, உங்க கேள்வியிலே பதில் இருக்கு.
இல்லை, அதை தான் கேட்குறேன். ஆனால் அவர் என்ன போட்டு கொடுத்துட போறாருன்னு கேட்குறேன்.
ஏன்னா அந்த 2021லேருந்து அவர் இன்னும் சொல்லணும்னாக்க இல்லைங்க, இது எப்படி அதிமுக பாதிக்கப்படும்?
பாதிக்கப்பட போகிறது அதிமுக தானே சார்? அதிமுக ஆட்சியில தானே செந்தில் பாலாஜி அவர்கள் போயிருக்காரு.
அதிமுக ஆட்சியில குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்துல. சரியா? 2021 தேர்தலுக்கு முன்னாடி அவர் முன்பணம் கட்டி அமைச்சர் பதவியை ரிசர்வ் செய்த ஒரு வரலாறை படைத்தார். அதற்கு அத்தாட்சியாக அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் பேசியது பாருங்க. 11 மணிக்கு நீங்கள் வந்து வாக்கு எண்ணிக்கை முடிந்தால் 11:05 நீங்கள் மணல் அள்ளலாம் சொன்னது செந்தில் பாலாஜி. சரியா? அந்த உத்தரவாதத்தை எதனால் கொடுத்தார்? ஏற்கனவே முன்பணம் கட்டிட்டேன், நான் ரிசர்வ் பண்ணிட்டேன், இனிமேல் நீங்கள் மணல் அள்ளுங்க, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க, அதை நான் அதுலேருந்து ஒரு பங்கை கொண்டு போய் அந்த குடும்பத்துக்கு கொடுப்பேன். இதான் நடந்திருக்கு. இது நடந்ததுனால தான் நீங்கள் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒருவர் மீது வைத்து அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்று நீங்கள் போராட்டம் நடத்தி 2016 தேர்தலில் நீங்கள் அது குறித்து விரிவாக பேசி, கரூரிலேயே பேசி, இதையெல்லாம் செய்து நீங்கள் அவரையே தியாகி என்று சொல்கிறீர்கள் என்றால், இது இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, செந்தில் பாலாஜி உங்கள் குடும்பத்திற்கு கப்பம் கட்டியிருக்கிறார். அவ்வளவுதான்.
400 நாட்களுக்கு மேல சிறையில் இருந்திருக்காரு. அதனால அவரை தியாகின்னு சொல்லலாம் இல்லையா? அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான பகுதியை வந்து அமைச்சரா இருந்து அவர் வந்து சிறையில இருந்திருக்காரு. அதனால அவர் உன்னுடைய தியாகம் வந்து
கொடுங்க, தீர்மானம் போடுங்க, பாரத ரத்னா கொடுக்கணும் கூட தீர்மானம் போடுங்க. யாரும் வேண்டாம்னது, யாரும் வேண்டாம்னு சொல்லி. ஆனால் இந்த தியாகம் எதற்காக அப்படின்றதான் கேள்வி.
எதற்காக இல்ல, ஒரு அரசியல் கமெண்டேட்டரா நீங்க சொல்லுங்க, என்ன காரணம்,
நீங்க தான் சொல்லணும். தமிழக மக்களுக்காகவா? தமிழக மக்களுக்காகவா? தமிழக மக்களுக்காகவா? யாருக்காக? உன் குடும்பத்துக்கு கப்பம் கட்டினதை போட்டு கொடுக்காம இருக்கிறதுக்காக அவங்க மிரட்டியிருக்காங்க, நீ கொடுக்கல. அப்படியே மிரட்டி இருந்தாலும் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, டெல்லி உங்ககிட்ட ஒரு பேரம் பேசியிருப்பாங்க. இவ்வளவுதான் நடந்திருக்கும். அதுதான் உச்சநீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பும் சொல்லுது. இந்த பிணை வழங்கிய அந்த தீர்ப்பு என்ன சொல்லுது? அவர் மேல எல்லா முகாந்திரமும் இருக்கு, ஆனாலும் இந்த வழக்கு முடியறதுக்கு நேரம் ஆகும், விசாரணைக்கு முடியறதுக்கு நேரம் ஆகுன்றனால அது வரைக்கும் அவர் சிறையில் இருக்கக்கூடாதுன்றனால நாங்கள் வெளியில விடுறோம் தான் சொல்லியிருக்காங்க. விசாரணையை நீங்கள் ஆரம்பிக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பிக்காமல் இருக்கிறது யார்? மத்திய அரசாங்கம்.
ஏன் ஆரம்பிக்காம
அது எந்த எங்கிட்ட கேட்டு எல்லாமே ஏன் ஏன் எங்கிட்ட கேட்டீங்கன்னா நான் தான் ப்ராசிக்யூட்டர், எனக்கு தெரியும், நான் கேட்குறேன்.
இல்ல, உங்களுக்கு ஒரு அனுமானம் இருக்கு இல்லையா? ஒரு அசம்ஷன்ல நீங்க சொல்லலாம் இல்லையா?
நான் இந்த கேள்வியை உங்கள் முன்னாடி வைக்கிறேன், மக்கள் முன்னாடி வைக்கிறேன். நீங்க போய் கேளுங்க, மத்திய அரசாங்கத்திட்ட கேளுங்க, ஸ்டாலின்கிட்ட போய் கேளுங்க. என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? ஏன் ஏன்னு என்ன கேட்டீங்கன்னா நான் என்னமோ ப்ராசிக்யூட்டர் மாதிரி என்ன கேட்குறீங்க?
இந்த பல வழக்குகள் தொடர்பாக பேசக்கூடிய kishore k swamy அவர்கள் தான் இதற்கான பதில் இல்லையா?
உச்சநீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்குன்றது நான் எப்படிங்க பதில் சொல்ல முடியும் இதுக்கு? உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்குன்றதை நான் முன் வைக்கிறேன், பதில் சொல்ல வேண்டியது நான் கிடையாதுங்க. தியாகின்னு பட்டம் சூட்டிய ஸ்டாலின் சொல்லட்டும். ஏன் இவர்கள் மீது நீ நடவடிக்கை எடுக்காமல் ஊழலுக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் என்று முழங்கிய மத்திய அரசாங்கம் ஏன் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல? ஏன் அந்த மத்திய துறை ஏன் வந்து தாமதப்படுத்தியது விசாரணையை அப்படின்றத அவங்க சொல்லட்டும். எங்கள்கிட்ட வந்து கேட்டீங்கன்னா.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க சார், மிக நன்றி.